இந்த காமாட்சியம்மன் கோவில் ஆரம்ப காலம் முதல் கொண்டு நாங்களும் ஜெயராமன் அவர்களும் அருமை பெரியப்பா ஸ்ரீரங்க செட்டியாருடைய தவப்புதல்வர் ராஜ் செட்டியார் அவர்களும் 1984 சென்னைக்கு வசூலுக்கு போகும்போதெல்லாம் 10 நாட்கள் ஒரு வீட்டில் தங்குவோம். அது யார் என்றால் அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரம் போல ஒரு அற்புதமான உள்ளம் படைத்த நமது அருமை துரைராஜ் தம்பி அவர்களுடைய வீட்டிலையும் நமது ரமணி அம்மா வீட்லையும் தான் நாங்கள் தங்குறது. இப்போ கூட போன 2 வருஷம் முன்னால் நானும் நம்ம கடலாடி வைஸ் பிரசிடண்ட் தம்பி துளசிராமன் அவர்களும் 7 நாள் தங்கினேன். 7 நாள் அவங்க எள்ளுன்னா என்னங்கனால அவ்வளோ சிறப்பாக எங்களுக்கு 3 வேளையும் பசியாறுறதுக்கு இல்லை சிறப்பு ஏற்பாடு. நைட்டு 1 மணிக்கு வந்து கதவு தட்டினாலும் திறந்து மனம் கோணாமல் அவ்வளவு சிறப்பாக ஒரு 10 தடவை வசூலுக்கு போயிருக்கேன். சுப்பியாசு அருமையத்தான் சுப்பியா செட்டி அவர்கள் நானும் போயிருக்கேன், தம்பி துளசிராமன் போயிருக்கேன், நமது ஜெயராமன் அவர்கள் நானும் எத்தனை தடவை போயிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் 7 நாள் 8 நாள் அவங்க வீட்டில் தங்குவோம். அப்படி ஒரு புண்ணிய ஆத்மாக்கள் வள்ளுவர் வாசியும் போல அந்த மீனாட்சி சுக்கனார் போல 2 பேரும் துரைராஜ் ரமணியும் எங்களை கவனித்தாங்க. அவங்க நீடூழி நோயற்ற வாழ்ந்து ஆள்போல் தலைத்து அறிவோல் வாழ்ந்து பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று அந்த காமாட்சி அம்மனையும் கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டிக்கொண்டு விழா கமிட்டியின் சார்பில் இந்த பொன்னாடை ரமணி அம்மா அவர்களுக்கு காணிக்கையாக்குறோம்.